ஒரு அடர்ந்த வனத்தில் பல வருடங்களாக தவமிருந்த ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஏராளமான தெய்வீக சக்திகள் இருந்தன. எந்த ஒரு பொருளையும் உருவாக்கவோ அல்லது அழிக்கவோ கூடிய ஆற்றல் அவரிடம் இருந்தது. ஆனால் அந்த ஞானி தனது சக்திகளையோ அல்லது அவர் அடைந்த ஞானத்தையோ ஒருபோதும் யாரிடமும் வெளிப்படுத்தியதில்லை. அவர் உடையது விளம்பேல் என்ற ஆத்திச்சூடியை தனது வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடித்து வந்தார். ஒரு நாள் ஒரு கர்வமுள்ள அரசன் அந்த ஞானியை காண வந்தான். மன்னன் தனது செல்வத்தையும் படையின் பலத்தையும் தனது ராஜ்யத்தின் பரப்பளவையும் பற்றி பெருமையாக பேசினான். ஐயா, எனக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் அடைய முடியும். எனக்கு இணையானவர் எவரும் இல்லை என்று அகந்தையுடன் கூறினான். ஞானி அமைதியாக மன்னனின் வார்த்தைகளை கேட்டார். அவர் ஒரு புன்னகையுடன், அரசே, இந்த உலகம் ஒரு நதி போன்றது. நீங்கள் என்ன வைத்திருக்கிறோம் என்று விளம்பரம் செய்வதால் அது உங்கள் கர்வத்தை மட்டுமே அதிகரிக்கும். உண்மையான பலம் அமைதியிலும் அடக்கத்திலும் இருக்கிறது என்றார். மன்னன் ஞானியின் வார்த்தைகளை ஏற்கவில்லை. நீங்கள் ஏன் உங்கள் சக்திகளை எனக்கு காட்டவில்லை? உங்கள் பெருமைகள் என்ன? என்று கேட்டான். ஞானி, அரசே, நான் எதையும் வெளிப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. நான் யார் என்பதை எனக்கு தெரியும். உடையது விளம்பேல் என்பது எனது தத்துவம். நாம் வைத்திருக்கும் எதையும் பற்றி பெருமை பேசக்கூடாது. உண்மையான மதிப்பு உள்ளுக்குள்ளேயே இருக்கும் என்றார். மன்னன் இன்னும் ஞானியை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவன் புறப்பட்டு கிளம்பியபோது திடீரென ஒரு பெரிய புயல் கிளம்பியது. மரங்கள் வேரோடு சாய்ந்தன, ஆற்றங்கரைகள் உடைந்து வெள்ளம் பெருக்கெடுத்தது. மன்னன் தனது படையுடன் மாட்டிக்கொண்டான். அவனது அனைத்து செல்வமும் சக்தியும் இந்த இயற்கை பேரழிவின் முன் பயனற்றதாகின. அப்போது ஞானி தனது சக்தியால் மன்னனையும் அவனது படையையும் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றினார். எந்த ஒரு ஆடம்பரமோ வெளிப்பாடோ இல்லாமல் இதைச் செய்தார். மன்னன் ஞானியின் உண்மையான சக்தியையும் அவரது அடக்கத்தையும் கண்டு வியந்தான். ஐயா, நீங்கள் கூறியது உண்மை. எனது செல்வமோ எனது வலிமையோ இங்கு பயனற்றது. நீங்கள் உங்கள் சக்தி பற்றி ஒருபோதும் விளம்பரப்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் மட்டுமே எனக்கு உதவ முடிந்தது என்று பணிவுடன் கூறினான். மன்னன் தனது கர்வத்தை விட்டுவிட்டு ஞானியின் சீடனாக மாறினான். அதன் பிறகு அவன் உடையது விளம்பேல் என்ற தத்துவத்தைப் புரிந்துகொண்டு அடக்கத்துடன் ஆட்சி செய்தான்.